அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ibrahiem Bhathusha, மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பேசுகிறேன். இன்றைக்கி கூடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா தவணை தொகை செலுத்த முடியல, அவங்க தொழில் ரீதியாக பாதிச்சிருக்காங்க. இல்லை இன்றைக்கி இல்லை நாளைக்கு கட்டிக்கிறேன்னு சொல்கிறாங்க. இல்லை அவங்க கட்டலனே வச்சுக்கோங்க. வந்த நபர்களில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா எந்த ஐடி கார்டு கிடையாது, அவர் யாருன்னே தெரியாது. அவர் எப்படி மிரட்டுறாருன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஒரு சாதாரணமாக ஒரு கடை வச்சதே பூட்டக்கூடாது, ஒரு மெடிக்கல் ஷாப், உயிர் காக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு வணிகத்தை செய்யக்கூடிய அந்த சகோதரர்களுடைய ஒரு மெடிக்கல் ஷாப்பை நான் பூட்டுவேன்றான், சட்டவிரோதமாக நான் பூட்டுவேன்றான். அது போக நீங்கள் ஓட்டிகிட்டு இருக்க வண்டியை நான் பிடுங்குவேன்றான். இதெல்லாம் எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான செயல். அந்த வங்கியினுடைய சரியான அந்த ஐடி கார்டு வைத்திருக்க நபர் எதுவுமே சொல்கிறதில்ல. எந்த ஒரு அடையாளமும் இல்லாமல் தான் தோண்டித்தனமாக வந்த ஒரு நபர் கேட்டால் நான் அந்த நிறுவனத்தில் வேலை செய்கிறேன்னு சொல்லி அந்த மக்களை வந்து அவ்வளோ பயமுறுத்தி வச்சுருக்காங்க. நம்ம போய் பேசுகிறோம், இதே வேறு கட்சி தலைவர்களை பேசினா அந்த தம்பிக்கு நடக்கிற சம்பவமே வேறு. ஆனால் நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம சட்டத்தை மதிக்கிறவங்க, களத்தில் அவமானப்படுறதுக்கு தயங்காதவங்க, மக்களுக்காக போகும்போது இது போன்ற சில சில்லறைகள் வந்து நம்மளை வாடா போடான்பதும் நம்மளை யாரான்னு கேட்கறதெல்லாம் வந்து சகஜம். என்னோடய உதவியாளர் அண்ணன் கார்த்தி இருந்தார், திருப்பூர் மாவட்ட துணை அமைப்பு துணை அமைப்பாளர் தம்பி சலீம் இருந்தாங்க, அப்புறம் மாநில துணை அமைப்பாளர் இருந்தாங்க. நம்ம களத்தில் போய் பேசும்போது சட்டப்பூர்வமாக என்ன வசூல் பண்ணுறான்றதை இந்த மனநலம் பாதித்த மனநோயாளிகள், சட்டவிரோத குண்டர்கள் அதை பேசுகிறதே கிடையாது. அறிவு கெட்டத்தனமாக பேசுகிறாங்க, மக்களை வெறுப்பேற்றுறது, உணர்ச்சி. பணம் கட்டலாட்டி நீ பூட்டி சா நான் உன் கடையை பூட்டிடுவேன், உன் வண்டியை பூட்டிடுவேன். எப்படி இருக்கும் அவங்களுடைய மனநிலை? உண்மையிலே மனநலம் பாதித்தவர்கள் போன்று தான் இந்த கலெக்ஷன் டீமில் இருக்க பூரா செயல்படுறாங்க. அதில் சிபி இதில் வேறு கமாண்டில் வந்து சிபில் போயிடும், சிபில் வந்து பாதிச்சிரும். அடே உயிர் போகுதுடா, உங்களுடைய அருவருக்கத்தக்க கீழ்த்தரமான மனிதநேயம் இல்லாத மனநோயாளிகளாக பேசக்கூடிய உங்களுடைய செயல்களால் அந்த மக்கள் தற்கொலைக்கு செல்கிறாங்க. தற்கொலை செய்து உயிரை மாய்த்து கொள்வதை விட சிபில் ஒரு பிரச்சனையே இல்லை. சிபில் எப்படி ஏற்றணும்னு தெரியும், அவங்க ஒன்றும் ஏமாத்தலன்னு சொல்லலை. அடுத்து லோன் முடிஞ்சுன்னா ஒன்று கண்டினியூவாக கட்டுவாங்க, இல்லை செட்டில்மெண்ட் போட்டு அதை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நகை கடை நகை லோனு ஜுவல் லோன் வச்சு கொஞ்ச நாள் கழிச்சா சிபில் ஏறும். இன்றைக்கி சிபிலே தேவையில்லைன்றான், ஆறு மாதம் வரவு செலவு கூட திருப்பி லோன் தரேன்றாங்க.
அது மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க, ஐயோ உங்களால் வந்து லோனெல்லாம் வாங்க முடியாமல் போயிடும். அப்படியெல்லாம் கிடையாது. லோன் கொடுத்து தான் ஆகணும். லோன் கொடுக்கலாட்டி எப்படி வணிகம், எப்படி வட்டி வரும்? ஓசியில் காசு வச்சுருந்தா வருமா? மக்கள்கிட்ட கொடுத்து அவங்கள மிரட்டினா தான் பணம் வரும். அப்போது அதே போன்று நாங்கள் வீடியோ live வீடியோ எதுக்கு போடுறோம்னு கேட்டேன்னா, மக்களை வந்து பல நேரம் வந்து அந்த அந்த தளத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியாது. நாங்கள் வந்து வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடுறதில்ல, லைவில் போட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்துகிறோம். உங்களுடைய அந்த இப்போ இன்றைக்கி நடந்த சம்பவத்தை பாருங்கள், கடையை பூட்டுவேன்றான். தவணை தொகையை கட்டலாட்டி கடையை பூட்டலாமா? மண்டையில் அறிவு வேண்டாம், ஓட்டுற வண்டியை பிடுங்குவேன்றான். நாங்கள் போய் கேட்குறோம், ஒரு ஐடி கார்டை காட்டுறோம். நான் ஆசை ஒரு கட்சியினுடைய தலைவராக நான் இருக்கேன், என்னோடய ஐடி கார்டை பாருன்னு காட்டுறோம். அவங்க கேட்குற அதெல்லாம் இல்லை, நான் வருவேன், கத்துவேன், பேசுவேன், மனநலம் பாதித்தவனாட்ட பேசுகிறேன், கத்திக்கிட்டே இருக்கான். நம்ம இவ்வளோ சாஃப்டாக நம்மளோட கட்சியில் எல்லாத்துக்குமே தெரியும், என் கூட பழகக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கு தெரியும், பல க அரசியல் கட்சி தலைவர்களுக்கு தெரியும். பல களங்களில் கோவப்பட்டால் கூட நான் அமைதியாக பேசக்கூடியவன். என்னையே இன்னைக்கு வன்முறைக்கு தூண்டுறான். நீ யாருன்றான், வாடான்றான், போடான்றான், ரொம்ப ஒரு தரக்குறைவாக பேசுகிறான். எந்த ஐடி கார்டும் இல்லை. அந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை ரவுடிகளை வைத்து மிரட்டுகிறதோ என்ற அச்சம் ஏற்படுகிறது. நானே போய் பேசுகிறேன், அவ்வளோ சீப்பாக பேசுகிறேன், வாடா போடான்றான். அப்போது மற்ற கட்சிகளாக இருந்தால் இந்நேரம் வன்முறை வெடித்திருக்கு. மற்ற கட்சிகளை தவறாக சொல்லலை, அவர்கள் அவர்களுடைய தலைவர்களை பேசினால் உணர்ச்சி போக அடிச்சிருப்பாங்க. ஆனால் எங்கள் கூட வந்தவங்க என்னுடைய அகிம்சை வழியில் அந்த கட்டுப்பாட்டை மீறி செல்லாமல் அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்களே தவிர மிகவும் கண்ணியத்தோடு நடந்தார். சட்டவிரோத குண்டர்களை, மனநலம் பாதித்த, வேலைக்கு செல்ல முடியாமல் கட்ட முடியாத மக்களை மிரட்டி வயிற்றுப்பிழப்பு நடத்தும் சட்டவிரோத குண்டர்களே, உங்களை பார்த்து கேட்கிறேன், சிபில் ஸ்கோர்லாம் பிரச்சனையே இல்லை. நீங்கள் மிரட்டி சாகிறத விட அவங்க சிபில் ஸ்கோர் பிரச்சனையே இல்லை. நம்ம சொல்கிறது ஒரே விஷயம் தான், அவங்க உயிரோடு இருக்கட்டும், அவங்க கடன் கட்ட மாட்டேன்னு சொல்லவே இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்க, வணிகம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இன்னைக்கு இல்லை நாளைக்கு கட்டுறோம், இப்போ இல்லை அப்புறமா நாங்கள் பண்ணுறோம், இதை தான் அவங்க சொல்கிறாங்களே தவிர யாருமே நாங்கள் கடன் கட்டல ஏமாத்துறோம்னு சொல்லுவோம். நீங்களாக வந்து ஒரு பதற்றத்தில் ஏமாத்துறாங்க. அதே மாதிரி எங்ககிட்ட பல பேர் இருக்காங்க, இவங்க ஃப்ராடு, இவங்களுக்கு நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க நீங்கள் யாரப்பா? நீங்கள் உங்கள் வீட்டில் படிக்க வச்ச உங்களை ஒரு நல்ல வேலைக்கு போகணும், நல்ல தொழிலுக்கு போகணும்னா மிரட்டினா சம்பளம் கிடைக்கும் சொல்லி உ இது நம்ம உழைக்க வேண்டாம். உங்கள் கலெக்ஷன் டீமில் இருக்க உங்களுக்கெல்லாம் உழைக்க வேண்டாம். அப்படி பேப்பர் எடுக்க வேண்டியதா, அவனா நீயா வாங்க முடியாது கட்ட முடியாது எதுக்கு வாங்கினேன், சோத்தை திங்கிறியா அதை திங்கிறியான்னு கேட்குறேன். உங்களுக்கு உழைப்பு இல்லாமல் அடுத்தவர்களை இழிவுபடுத்தி அதன் மூலியமாக அவங்க எங்கேயாச்சும் தற்கொலை செய்து கொள்ளாமல் எங்கேயோ கடனை வாங்கி கட்டணும்னு சொல்லி கட்டணும். இல்லை சில பேர் தற்கொலை செஞ்சு சில பேரில் சொல்கிறான் கலெக்ஷன் டீமில் இருக்க அயோக்கிய மனநலம் பாதித்த நபர்கள் பேசுவது, செத்துரு நாங்கள் கிளைம் பண்ணிக்கிறோம், நாங்கள் இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம், நீ செத்துருன்றாங்க. உங்கள் வீட்டில் உங்கள் அக்கா தங்கச்சி இல்லை உங்கள் அம்மா உங்கள் அண்ணன் தம்பி அந்த மாதிரி வந்து கடன் வாங்கிட்டா கட்ட முடியாட்டி செத்துரு சொல்லிடுவீங்களா? இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிக்குவீங்களா?
அதே மாதிரி பல உடனே நாங்கள் போய் லைவ் வீடியோ போட்டால் உடனே மிரட்டுறது, ஏய் ஊய் நாங்கள் யார் தெரியுமா, நாங்கள் அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க, இந்த அமைப்பை சேர்ந்தவங்க. அட அறிவு கெட்டவனுங்களா, உங்களுடைய அமைப்பினுடைய தலைவர்கிட்டே போங்க, நீங்கள் செய்கிற வேலை சரியான்னு கேளுங்க. உங்களுடைய சமூகத்தையே போய் கேளுங்க. அவங்க சமூக பெண்களை நீங்கள் மிரட்டுவீங்களா? அப்போ வேறு யாராக இருந்தால் மிரட்டுவீங்க, அப்படித்தானே? இவ்வளவு கீழ்த்தரமான செயல்களெல்லாம் தயவு செஞ்சு செய்யாதீங்க. காவல்துறையில் புகார் கொடுத்து சட்டப்பூர்வமான தண்டனைகள் வாங்கி கொடுக்கப்படும். நாங்கள் பல சட்டவிரோத குண்டர்களை இங்கே மார்தட்டி சொல்கிறேன், பல சட்டவிரோத குண்டர்கள் பெண்களிடம் விபச்சாரம் பண்ணி பணத்தை கட்டு, அதை கட்டு, இதை கட்டுன்னு சொல்லி வண்டியில் ஏறுன்னு சொல்லி கொடுமைப்படுத்தி காவல் நிலையம் கொண்டு போனோன்னே காவல்துறை அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்ய தயாராக இருக்காங்க. ஆனால் சட்டவிரோத குண்டர்கள் அப்போ தான் எங்களையெல்லாம் கையில் காலில் உளுந்து, இன்னும் சொல்லப்போனால் அப்படி உருண்டு வந்து மன்னிப்பு கேட்டு மண்டியிட்டு, இனிமேல் நாங்களாம் வந்து அப்படி இப்படி நல்லவங்க, இனிமேல் மிரட்ட மாட்டோம். ஏன் அந்த இடத்துக்கு போய் படித்த இளைஞர்கள் நீங்கள் நல்ல அதிகாரத்துக்கு வரணும், ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு சொல்லி தான் தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், இன்னும் எத்தனையோ புரட்சியாளர்கள், இன்னைக்கு வாழக்கூடிய தலைவர்கள், ஒரு முன்னேற வேண்டிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட இந்த சமூகத்தை சேர்ந்த மக்கள் அதிகாரத்துக்கு வரணும் தான் படிக்க வச்சுருக்காங்க. ஒரு காலத்தில் வந்து tiruppur மாதிரி தொழில் நகரங்களில் அப்பா வேலை செஞ்சால் மகனையும் கொண்டு போய் டெய்லர் ஆக்குவாங்க. இன்றைக்கி மகனை படிக்க வச்சு என்ன மாதிரி கஷ்டப்பட்டு தைக்க வேண்டாம், இடுப்போலி முதுகுவலி வர வேண்டாம் சொல்லி படிக்க வச்சா வேலைக்கு போகாமல் கலெக்ஷன் டீமில் நான் பேங்க்கில் வேலை செய்யணும்னு சொல்லிட்டு ஏழை ஏழை மக்களை போய் மிரட்டுறது பெரிய வீரமா? அதே மாதிரி என்ன வாடா போடா கழுத்தை அறுத்துருவேன், இதெல்லாம் பெரிய வீரமா? இதுக்கு தான் உங்களெல்லாம் படிக்க வச்சாங்களா? உங்களெல்லாம் வந்து எங்களை மாதிரி போராடக்கூடிய தலைவர்களை வந்து கொலை பண்ணுறதுக்கு தான் படிக்க வச்சாங்களா? அதனால் முன்னேற முடியுமா? வாழ்நாள் பூரா சிறைச்சாலைகளை கிடக்கணும். கொஞ்சம் கூடி அந்த அக்கறையெல்லாம் கிடையாது. சட்டத்தை படிக்கணும், சட்டப்பூர்வம் பண்ணணும். ஒருத்தர் கட்டலையா, ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சால் அந்த நிறுவனத்தில் என்ன நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி கட்டலிங்க, அவங்க டைம் கேட்குறாங்க, நீங்கள் லீகல் ஆக்ஷன் எடுங்க. இப்போ நாங்கள் போனதுக்கப்புறம் மட்டும் அங்கேருந்து லீகல் ஆக்ஷன் எடுக்க சொல்கிறாங்களே, எப்படி? அதுக்கு முன்னாடி அந்த மக்கள்கிட்ட சொல்ல தெரியாதா? அவர்களை கடையை பூட்டுவேன். உண்மையிலேயே வன்முறை செய்திருந்தால் நிச்சயமாக அந்த சட்டவிரோத குண்டரை இன்னைக்கு களத்தில் காவல்துறையை வச்சு கைது பண்ண வச்சிருப்போம். கடைசியில் கையில் காலில் விழுறாங்க அந்த நிறுவனத்தை சேர்ந்த மேனேஜர், நாங்கள் அப்படி இல்லை இப்படி இல்லை, இனிமேல் அந்த ஊழியர். அப்போ அந்த ஐடி கார்டு போட்ட அந்த மேனேஜர் அப்போ ரவுடிங்களை விட்டு என்ன சொல்கிறது, ஒரு சாம்பிள் பார்க்குறதா என்ன, எப்படி பயப்படுறாங்களா இல்லையான்னு பயந்தான் பூட்டி சாவி வாங்கிட்டு போயிடுவீங்களா? அன்னைக்கு அப்படி தான் அந்த நைட்டு ஒரு மணிக்கு அந்த வீடியோ நம்ம பார்த்தோம். ஒரு மணிக்கு வந்து நின்று மிரட்டிட்டு போகிறாங்க. நாங்கள் கண்டுபிடிச்சோம். கண்டுபிடிக்க நீங்கள் யாருப்பா? காவல்துறை எதுக்கு இருக்குது? காவல்துறையில் புகார் கொடுங்க, காவல்துறை கண்டுபிடிக்கும், நீதிமன்றத்தின் முன்னாடி நிப்பாட்டும். இதெல்லாம் செய்யாமல் தொடர்ச்சியாக உழைச்சி சாப்பிட முடியாமல் கட்ட முடியாத மக்களை மிரட்டி அவங்க அங்கங்கேயும் போய் செத்து பணத்தை கட்ட வச்சு அதன் மூலம் வயிற்று பிழப்பு நடத்த வேண்டுமா என்பதை மனநலம் பாதித்த சட்டவிரோத குண்டர்களை நினைத்து பாருங்கள். இல்லை என்றால் நீங்கள் என் சகோதரர்கள் திருந்தி நல்ல ஒரு வேலைக்கு, உழைத்து சாப்பிடக்கூடிய வேலைக்கு போங்க. கலெக்ஷன் டீமில் அதிக சம்பளம் தராங்க. வசூல் பண்ண முடியாத பணம் வசூல் பண்ணி கொடுத்தா அதிகமான இன்சென்டிவ் கிடைக்கும், கமிஷன் கிடைக்குன்றதுக்காக மக்களை சாக தூண்டாதீங்க. நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, சரியா? உங்கள் கூட இதே மாதிரி பல கலெக்ஷன் டீமில் சட்டவிரோத குண்டர்களாக வேலை செஞ்ச பல பேர் இன்றைக்கி நம்மளோட நட்பில் வேறு வேலைக்கு போய் அவர்களும் லோன் எடுத்து சில நேரம் கட்ட முடியாமல் அவர்களுக்கும் உதவிய வரலாறு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்திற்கு இருக்குது. அது மாதிரி அப்படி நாங்கள் அதை பண்ணி தான் இப்போ பேசும்போது கூடி அறவேக்காடு வாடா போடான்னு பேசி அவன் சொல்கிறேன். நான் நினச்ச அஞ்சு நிமிஷத்தில் என்ன வேணாலும் பண்ணுவேன். என்ன பண்ணுவேன் அதான் கேட்டேன், என்னடா இது பெரிய வீரமாடா, உனக்கு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கு சோத்துக்கு வழி இல்லாமல் நீ போய் இந்த மக்களை மிரட்டி சாவியை வாங்கிட்டு போய் கொடுத்தா உன் நிறுவனத்தில் சம்பளம் கிடைக்கும், உன் வீட்டில் வயிறு வளர்த்தலாம், ஒரு ஏழை குடும்பத்தை வந்து அவமானப்படுத்தி நீ வந்து வயிறு வளர்த்தலாம்னு நினைக்கிற நீ அஞ்சு நிமிஷத்தில் என்ன பண்ண முடியுங்களே? என்ன பண்ண விட்டுருவாங்களா? இன்றைக்கி இருக்கிற சட்டத்தில் உன்னையெல்லாம் வந்து ஜெயிலில் போட்டாங்கன்னா வாழ்நாள் பூரா நீ வந்து களி தின்ன வேண்டியது தான். உன் குடும்பமே அனாதையாக போயிடும். உழைச்சி சாப்பிடு. ஆளை பார்த்தா எவ்வளோ எருமை மாடாட்டம் எங்கிட்ட வாக்குவாதம் பண்ணுறிய, வாடா கூலாக பேசுகிற என்னையே வந்து அருவருக்கத்தக்க வகையில் பேச வைக்கிற அந்த சட்டவிரோத குண்டர் அந்த சாதாரண மக்களை எப்படி மிரட்டியிருப்பாங்க? அவங்க கதறாங்க, அப்படியே நடுங்கிறாங்க. சட்டை இழுத்துருவான், பூட்டிடுவான், வண்டியை பிடுங்கிடுவான்ட்டு. தவணை கட்டலாட்டி வண்டியை பிடுங்க முடியுமா? இதில் வந்து பல பேர் வருது, ஐயோ சிபில் பாதிச்சிடும். ஏங்க சிபிலே வேண்டாங்க, என்னுடைய கொள்கை சிபில் இல்லாத இந்தியாவை உருவாக்குறது தான், சரியா? இந்த மாதிரி கடன் வாங்கி இப்போ சொல்கிறேன், உங்களால் கடன் கொடுக்காம இருக்க முடியாது. தெரு தெருவாக கூவி கூவி இருபத்தெட்டாம் தேதி கடன் கொடுக்கலன்னா பல பேர்த்த வேலையை விட்டு நிற்க நிப்பாட்டுறீங்களா இல்லையா? கடன் கடன் கொடுத்தே.